ஹாய் ஆல், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி வெள்ளி ஸ்பெஷல் vlog. Already நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தாச்சு. ஸோ அதனால் வந்து அதே மாதிரி ரொட்டீனாக அதே சொல்லாமல் கொஞ்சம் மாற்றி சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கிளம்பிட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே இந்த வெள்ளிக்கிழமையில வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னோட வந்து ரோஷினியுமே வரப்போகிறா. எப்பயுமே இந்த ஒரு 4 வெள்ளிக்கிழமை ட்ரெடிஷ்னலாக நம்ம சாரியில் போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ தலை மட்டும் பின்னிட்டு கொஞ்சம் கிளம்பிட்டு ரெடி ஆகிடுவோம்.
நேற்று ஆடி அமாவாசைக்கு வடை செஞ்சுருந்தோம். ஷர்விக்கு எப்பயுமே எப்படி இருக்கும்னா சூடாக கிறிஸ்பியாக இருக்கும்ல, மொறு மொறுன்னு இருக்கணும் வடை. இந்த ஒரு மாதிரி மார்னிங் சுட்டுட்டு ஈவினிங் சாப்பிட்ற மாதிரிலாம் இருந்தால் சாப்பிடவே மாட்டா. ஸோ அதனால் அவளுக்கு எடுத்து வச்சுருந்தேன், சரி வடை செஞ்சு கொடுக்கலாம் வந்தோன்னே அப்படின்னு. பட் நேற்று வந்தோடனே அவள் பாயசம் சாப்பிட்டதுனால வடை வேணான்னு சொல்லிட்டா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் லஞ்சுக்கு வந்து செய்யும் போது இதுவும் ஞாபகம் வந்தது. ஓகே வடை இருக்கே, அவள் அப்புறம் சாப்பிடாமலே போயிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக செஞ்சேன். அவள் வந்து லஞ்ச் பாக்ஸ்லேயும் வைமா அப்படின்னு சொன்னா, அது கிறிஸ்பி இருக்காது பரவாயில்லையா அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்நாக்ஸுக்கும் வடையே கொடுத்துட்டேன். இன்னைக்கு ஒரு வடை வந்துட்டு லஞ்ச்லேயும் ஒரு வடை வந்து ஸ்நாக்ஸ்லேயும் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து லஞ்ச் பேக் மேலேயே வச்சுட்டேன். ஸோ ஸ்நாக்ஸுக்கு ஒன்று எடுத்துக்கோன்னு, அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பாக்ஸ்லேயே மாற்றிட்டேன். மேகி பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக தெரியும். நான் என்ன பண்ணுவேன்னா எப்பயுமே ஃபுல் பேக் கொடுக்கவே மாட்டேன். பாதி பேக் போட்டுட்டு பாதி வந்து மஞ்சள் தூள் போட்டு கொடுத்துருவேன். எனக்கு வந்து அந்த டேஸ்ட் பவுடர் வந்து ரொம்ப கொடுக்கறது பிடிக்காது, அதனால ஸோ இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் வந்து ரோஷினி தான் கோலம் போட்டிருந்தா. ஸோ நான் எதுவுமே எடுக்கவே இல்லை, சின்ன கிளிப் கூட. நான் போட்டுட்டு வந்தேன்னா அப்படியே எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஷர்வி வந்து ஸ்கூல் கிளம்பியாச்சு. எப்பயுமே ஷர்வி ஸ்கூல் கிளம்புனான்னு வச்சுக்கோங்களேன், ஆதவோட முகத்தை பார்த்தா வாடிடும். இப்போ ஜாலியாக வந்து ஸ்கூல் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு நானும் போகிறேங்கிற மாதிரி ஆக்டிங்கை கொடுக்குங்க. குழந்தைங்க நம்பி நம்ம ஸ்கூல் சேர்த்தோம்னா அதுக்கப்புறம் அழுகிற அழுக தாங்காது. ஸோ நானுமே ரெடி ஆகிட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தேன் இல்லையா அந்த சின்ன கிளிப் வந்து இதுக்கு முன்னாடி உள்ளது தான். எடுத்தோடனே வடை மாவை காட்ட வேணாமேன்னு அது கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். நானும் ஆதவ் ரோஷினி 3 பேரும் வந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. பக்கத்தில் தான் இருக்குது. ஆதவ் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்குள்ளே வர்றான். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்லேயே ஓடிக்கிட்டு இருக்காங்க. வந்து முருகன் பிள்ளையார் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருப்பாங்க இல்லையா, அங்கே வந்து தீபம் எரியுது. அந்த வெளிச்சத்தை பார்க்கறதுக்காக ஓடிக்கிட்டே இருந்தான். அடுத்து சைடில் கேட்டு பூட்டிருக்கு, அதை போய் தட்டிட்டு இருக்கான். டேய் சாமி அங்கே இருக்குடா அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சிட்டு போயாச்சு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்கெல்லாம் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். 10:30 மணிக்கு ரொம்ப கூட்டம் இருக்காது. 10:30 to 12ங்கிறதுனால 12 மணிக்கெல்லாம் நல்ல கூட்டமாயிடும். ஸோ நம்ம 10:30 மணிக்கே குழந்தைய அழைச்சிட்டு வரதுனால கொஞ்சம் சீக்கிரமே வந்துடலாமே அப்படின்னு சொல்லி சீக்கிரம் வந்தாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தரிசனம் முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. ஸோ வாங்கிட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, ஒன்று வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஒன்று வந்து அங்கே நாங்கள் ஆளுக்கு ஒவ்வொரு வாய் வச்சுட்டு ஆதவ் கொஞ்சம் கொடுத்தாச்சு. ஆதவ் வந்து விளக்கு வெளிச்சத்தை பார்த்தாலே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காப்புல. ஸோ அது மாதிரி பட்டையெல்லாம் போட்டுட்டு சாமியே பார்த்துட்டு இருந்தான். லைட்டாக மலைத்தூறல் வேற போட்டுச்சு.
ஸோ கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ எனக்கு வந்துட்டே இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆதவ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆதவ் ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஹலோ சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்கடா. ஸோ நெக்ஸ்ட் எங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா புளி சாதம் செய்ய போகிறோம். இந்த vlog அப்படியே குக்கிங் vlog-ஓட கண்டினியூ பண்ணலாமா? பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். போவோம் நம்ம. பாய். வெரி குட். பாய் மட்டும் வந்துடும். பார்க்குறதுக்கு வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் செம்மையாக வந்து தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துருவோமே அப்படின்னு சொல்லி நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மழைத்தூறல் இல்லை, ஆனால் வந்து மேகமூட்டமாக இருந்துச்சு. ஸோ கேட்டு திறக்கலான்னு பார்த்தா ஆதவ் அங்கே ஆஜராயிட்டாப்புல. ஆதவ் இருந்தாலே கேட்டு திறக்க முடியாது. நம்ம கேட்டு திறந்தா சுண்டலி ஓடும் பாருங்க, அந்த மாதிரி கேப்பில் ஓடி போயிடுவான். ஸோ இந்த டைமில் வந்து பெருசாக வந்து பைக்கு சைக்கிள் அதெல்லாம் இது வராது. நம்ம வந்து வில்லேஜ் அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலுமே நாங்கள் பார்த்து தான் வெளில விடுவோம். ஸோ இவன் நடக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் போகிறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பின்னாடியே ரோஷினி போயிட்டு இருந்தா நான் என்ன பார்த்துட்டு இருந்தோம். கேப்பு கிடச்சோன்னு ரெடி ஜூட் அப்படியே ஆயிட்டான்.
ஸோ ஆடி வெள்ளிங்கிறது வந்து பெருசாக எல்லார் ஊர்லேயும் செலிப்ரேட் பண்ணுவாங்களான்னு தெரியல. இங்கேயுமே வந்து வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து நம்ம வீடு வாசலாம் அலசிட்டு சாமி கும்பிடுவோம். கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வருவோம். நான் வந்து சாரிக்கு மேட்ச் பண்ணி இந்த பொட்டு வச்சுருக்கிறதுனால உள்ளே எடுத்த எல்லா வீடியோலையும் வந்து பொட்டு எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பிரைட்டாகவே தெரியல. ஸோ நேரில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. குக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நான் வீட்டில் இருக்கும் போது மட்டும்தான் நான் செய்வேன். எப்பயுமே நம்ம வெளில போயிட்டு வந்ததுக்கு அடுத்து ஐடி ப்ளஸ் நம்ம வந்து ஒரு போனிடைல் இல்லை ஒரு கொண்டை போட்டுட்டோம்னா தான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாகவே இருக்கும், நார்மலாகவும் இருப்பேன். அது வரைக்கும் என்னமோ ஒரு மாதிரி ஒரு டென்ஷனாகவே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ எடுக்கிற காரணத்தினால் சுடிக்கு வந்தாச்சு. என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா புளி சாதம் தான். கிச்சன் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ நானும் ரோஷினி அப்படியே கொஞ்சம் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா வந்து மார்னிங் சாப்பிட்டுட்டு மார்னிங் நம்ம ஷர்விக்கு வந்து மேகி செஞ்சு கொடுத்தேன். ஸோ மேகி அவளுக்கு செஞ்சுட்டு ப்ளஸ் வந்து நேத்தி வந்து ஆடி அமாவாசை இல்லையா, அதுக்கு வந்து வடையெல்லாம் செஞ்சுருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் மாவு மட்டும் ஷர்விக்கு ஈவினிங் வந்தோடனே போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா வந்து அவளுக்கு வந்து கிறிஸ்பியாக சாப்பிட பிடிக்கும். அதனால நேற்று ஈவினிங் வந்தோன்னா அவள் வந்து பருப்பு பாயசம் தான் அம்மா நேற்று செய்வாங்க, ஆடி அமாவாசைக்கு மட்டும் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி அது செஞ்சுட்டாங்க. அதை வந்து அவள் சாப்பிட்டுட்டு வடை வேணான்னு சொல்லிட்டா. ஸோ அதனால அது அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே இருந்துச்சு. மார்னிங் என்ன பண்ணேன்னா மேகி செஞ்சுட்டு ப்ளஸ் வந்து அவளுக்கு கிறிஸ்பியாக வந்து வடை போட்டு கொடுத்துட்டேன். ஸ்கூலுக்குமே அதை எடுத்துகிட்டு போயிட்டா. ஸோ அதனால எல்லாமே பண்ணதுனால இந்த இடம் அப்படியே கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. நாங்களுமே சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு வந்து 10:30 to 12 அந்த ராகு காலத்தில் போய் விளக்கு போட்டாதான் நமக்கு வந்து இந்த டைமில் அது விசேஷம். ஆடி வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வந்து துர்க்கையம்மனுக்கு விளக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அதனால அந்த டைமில் போகணுமேங்கிறதுக்காக நாங்களும் ஹரிபரியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ அகைன் வந்து இப்போ எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து சமைக்க போகிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி புளி சாதம், சாதம் வடித்து அந்த புளி காய்ச்சல் பண்ணணும். ப்ளஸ் வந்து சைடிஷ் என்னன்னு எனக்கு தெரியல, இனிமேல் தான் பிளான் பண்ணணும் அது என்னென்னு. ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நம்மளாம் மட்டும் எடுத்து சிங்கில் போட்டாச்சு. தோசைக்கல் அதெல்லாம் மட்டும் வச்சாச்சு அதாவது இடத்துல. இப்போ வந்து பால் ப்ளஸ் வந்து ஹார்லிக்ஸ், இது வந்து எனக்கு மட்டும்தான். அப்பாவுக்கு வந்து காஃபி, எனக்கு வந்துட்டு பாலில் வந்து ஹார்லிக்ஸ் போட்டு குடிக்க போகிறேன். காஃபியில் தான் போட்டு குடிப்பேன், நிறைய பேர் பாலில் தான் குடிப்பாங்க. பட் என்னோடய டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. ஸோ நான் வந்து சொல்ல போனால் ஒரு ஹார்லிக்ஸ் அடிக்ட்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து எனக்கு இது பிடிக்கும். நானாக கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இப்போலாம் ரொம்ப ரேராக எப்போயாவது அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். இது வந்து நான் எனக்கே தெரியும், நிறைய நம்ம வந்து அதில் வெயிட் வந்து கெயின் ஆகும், நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நம்ம அது என்னன்னு தெரியல, தெரியாத வயசில் அது அடிக்ட் ஆகிட்டேன். இப்போ வந்து அது ஓகே அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுற ஸ்டேஜ். So Horlicks ready. நான் எப்போ ஹார்லிக்ஸ் அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னா, ரோஷினிக்கு வந்து குழந்த பிறந்துச்சு. அவளுக்கு வந்து குழந்த பிறந்து ஹார்லிக்ஸ் வர கொடுப்பாங்கல்ல எல்லாருக்குமே வந்து இந்த ஹார்லிக்ஸ் அது பூஸ்ட் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்கல்ல. அந்த டைமில் வந்து நானே ஒரு 4 பாட்டில் கிட்ட ஹார்லிக்ஸ் வந்து குடிச்சிருப்பேன் ஒரு 5 மந்த்துக்குள்ளே. ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, டெய்லி வந்து இந்த ஹார்லிக்ஸ் இல்லைன்னா நான் காஃபியே குடிக்க மாட்டேங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டேன். அடுத்து வந்து கடையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வரோம்ல இந்த 5 ரூபா பாக்கெட் 10 ரூபா பாக்கெட்லாம், அது வந்து என்ன பண்ணேன்னா கொஞ்சம் கொஞ்சமாவது அந்த காஃபிக்கு ஃபுல்லாக ஹார்லிக்ஸ் இல்லைனாலும் கொஞ்சமாவது அதில் ஹார்லிக்ஸ் கொட்டி குடிச்சாதான் அது குடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நானே யோசிச்சேன், என்ன நம்ம இந்த அளவுக்கு ஆயிட்டோம், அது இருந்தாதான் குடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற அந்த மைண்டுக்கு நான் போயிட்டு இல்லை அப்படிலாம் இருக்கக்கூடாது, ஸோ அதுலேருந்து மாற்றணும்னு சொல்லிட்டு ஹார்லிக்ஸே குடிக்காம ஸ்டாப் பண்ணி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறித்தனமாக ஸ்டாப் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போலாம் எப்பயாச்சும் ரொம்ப ரேரானா ஓகே, இது எனக்கு ஓகே தான் ரெடி. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாதம் வச்சாச்சு. சாதம் தான் இங்கே வந்து இந்த மாதிரி பானையில தான் வைக்கணும். ஒலை வச்சு அரிசி களைஞ்சி போட்டு அப்படி தான் செய்யணும். குக்கரில் வச்சோம் நம்ம செத்தோம் அப்படிதான். குக்கரில் சாப்பிட்றதுனால தான் ப்ரெஷர் வருது அப்படின்னு அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. பொய்யன்னு நான் அடிச்சும் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு கமெண்ட்ல வந்து கழுவி ஊற்றுவீங்க. அதனால வந்து உண்மையா பொய்யான்னு தெரில, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நானுமே பெருசாக வந்து குக்கரில் வந்து ஷர்விக்கு மட்டும் செய்வேன். அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் கில்ட்டாக இருக்கும் போதெல்லாம் வந்து குக்கர்லேருந்து விசில் இல்லாமல் வெறும் குக்கரோட பாத்திரம் இருக்கும்ல, அதில் வந்து தயிர் சாதம் அந்த மாதிரி செஞ்சு.
பலாப்பழம் வந்து நேற்று நைட் வந்து கட் பண்ணோம். பேலன்ஸ் இது இன்னும் பாதி இருக்குது, அதுவுமே சாப்பிடாம இருக்குது. மாம்பழம் பலாப்பழம்லாம் இந்த சீசனை விட்டால் அதுக்கப்புறம் அடுத்த சீசன் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ நான் வந்து புளி சாதம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஸோ நான் பெருசாக நல்லா சமைப்பேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பட் ஓரளவுக்கு வந்து ஓகேவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் எல்லாமே தனித்தனியாக இதை மாதிரி வந்து பவுடர் பண்ணுறதுக்காக வறுத்து எடுத்துக்கிறேன். பவுடர் ஒன்றா தான் பண்ணுவேன், பட் தனித்தனியாக வறுத்துப்பேன். ஏன்னா வந்து எள்ளு கடுகு அதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஐட்டம்ஸ். அதுவே வந்து கடலப்பருப்பு மிளகா அதெல்லாம் சேர்த்து செய்யும் போது என்னென்னா ஒன்று கரிஞ்சிடும், ஒன்று வந்து அது அந்த இதே ஆகிருக்காது, வறுபட்டிருக்கவே ஆகாது. அதனால நான் வந்து எல்லாமே தனித்தனியாக செய்வேன். சாதம் வந்து தனியாக வச்சு வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா புளி சாதத்துக்கு வச்சு தயிர் சாதமாக மாறிடக்கூடாது இல்லையா, அதனால. அப்பா பார்த்தீங்கன்னா சமோசா வாங்கிட்டு வந்தாங்க, வெளில போயிருந்தாங்க, சமோசா வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து காஃபி கூட சாப்பிடும் போது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த காரத்தோட அந்த சூடாக காஃபி குடிக்கும் போது ஒரு மாதிரி சுர்ருன்னு சூப்பராக இருக்கும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போவாங்க. அதை மட்டும் போயிட்டு வந்துட்டு அகைன் வந்து குளிக்க வந்திருக்காப்புல.
ஸோ நான் எல்லாமே வந்து வறுத்துட்டு நல்லா காற்றுல ஆற வச்சுட்டேன் ஃபேன் போட்டு. நெக்ஸ்ட் வந்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இது வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வந்து நாங்கள் சின்ன பாட்டில் வாங்கியிருக்கோம். அது வந்து ஒரு மாதிரி மண் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து நல்லா இருக்குது. பொடிக்கு நாங்கள் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. ப்ரொமோஷன்லாம் கிடையாதுப்பா, ஃப்ரீயாக என்னோட ஒப்பீனியன் அவ்வளோதான். ஸோ அதை குளிச்சுட்டு வந்துட்டாப்புல, எங்கே வந்து நிற்கிறீங்க துண்டு துவட்டாமல் சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே எஸ்கேப் ஆகிட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகா வந்து எனக்கு புளி சாதம் செய்யும் போது நல்லா காந்தி இருக்கணும். புளி சாதமாக இருக்கட்டும், தயிர் சாதமாக இருக்கட்டும், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே வந்து எனக்கு மிளகா நல்லா கருப்பானாதான் அதுக்கு டேஸ்ட் நல்லா வந்து என்ஹான்ஸ் ஆகிருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அடுத்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு அதெல்லாம் தனித்தனியாக வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு அடுத்தடுத்து போட்டுட்டேன். கருவேப்பிலை ரெடியாக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கருவேப்பிலை போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம இது வரைக்கும் போட்டது எல்லாமே பொரியறது ஸ்டாப் ஆயிடுற மாதிரி ஆகிடும். புளி சாதத்துக்காக புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து எப்பயுமே புளியிலே உப்பு போட்டு வச்சுருவேன். ஏன் அப்படின்னா உப்பு வந்து அதுக்கப்புறம் எனக்கு விரதத்துக்கு சமைக்கும் போதெல்லாம் நான் போடுறேன்னா போட மாட்டேனான்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஒரு டைம் வந்துச்சு. அப்போலேருந்து நான் என்ன பிளான் பண்ணிட்டேன்னா, புளி நம்ம எப்படியும் ஓரளவுக்கு எல்லா குழம்புக்கும் சேர்ப்போம், அப்போ அதுலேயே சேர்த்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு புளியை நல்லா கரைச்சிட்டு நான் வந்து இது மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டேன். புளி சாதத்துக்கு ஓகே, புளி போடாத குழம்புக்கெல்லாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது நான் இஞ்சி பூண்டு அது மாதிரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வதக்கும் போதே சேர்த்துருவேன். எனக்கு தேவை நான் ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான். அதுக்காக நான் இதை மாதிரி வந்து ப்ரிப்பேர் ஆகி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி பண்ணுவீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேரோட டவுட் வந்து உப்பு போட்டோமா இல்லையாங்கிறது தான் பெரிய இதாக இருக்கும். அடுத்து வந்து புளி சாதத்துக்கு துவையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணேன். இதுக்கு என்ன துவையல் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து கடலப்பருப்பு, உளுந்து, எள்ளு, கடுகு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடணும். அதுலேயே நம்ம மிளகாயும் சேர்த்துடணும். அது வந்து நல்லா வறுத்து பெருங்காயம் மட்டும் தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து அந்த கடுகு எல்லாம் வந்து அந்த பெருங்காயத்திலேயே ஒட்டிக்கும். அதனால இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். அதுக்கு அடுத்து நான் வந்து கல்லை வந்து புளிசாதத்துக்கு போடுறதுக்காக தோல் மட்டும் எடுத்துட்டு வெளியில போய் காற்றுல நம்ம எடுத்துட்டோம்னா சீக்கிரம் வந்துடும். ரோஷினி அதுலேயும் அட்டையை போட்டுட்டு இருந்தா. குரூப்ல டூப்பு மாதிரி அந்த ஒரு இதில் மட்டும் ஒரு பட்டாணி கல்ல இருந்துச்சு. ஸோ நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை மட்டும் அந்த துவையலுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கோம். முக்கால்னா ஒரு மூடி சொல்லுவாங்களே, அதில் வந்து ஒரு முக்கால் மூடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக வந்து புளி, இது மட்டும் சேர்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ புளியோதரை மிக்ஸுக்கான பொடியும் நான் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நல்லா கொதிச்சதுக்கு அடுத்து ஒரு 2-3 கொதி வந்ததுக்கு அடுத்து நான் வந்து இதை அந்த பவுடர் அதில் சேர்த்து அகைன் நான் கொதிக்க வைக்கிறேன். இது வந்து ஓரளவுக்கு நல்லா திக்காக அந்த பொடி போட்டோன்னே திக்காயிடும். ஏன்னா நம்ம அதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே கடல பருப்பு. ஏன்னா பருப்பெல்லாம் சேர்க்கும் போது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து திக்னஸ் கொடுத்துரும். நிறைய பேர் இதுலேயே வந்து நிலக்கடலை போடுவாங்க. எனக்கு அதை மாதிரி போட்டால் பிடிக்காது, ரைஸில் தான் நான் போடுவேன்.
ஸோ துவையலையுமே தனியாக எடுத்து அரைச்சாச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறத விட நம்ம வந்து அம்மியில் அரைச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். பட் எனக்கெல்லாம் அம்மியில் அரைக்க அவ்வளோவா பிடிக்காது. யாராவது அரைச்சி கொடுத்தாங்கன்னா ஓகே. எனக்கே ரொம்ப போர் அடிக்கும் போது சம்டைம்ஸ் நானே செஞ்சு சாப்பிடுவேன். அதர்வைஸ்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சிடுறது தான். ஸோ புளி சாதமும் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு, துவையலும் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. அந்த புளிக்காய்ச்சல் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 1 வீக் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இடையில எனக்காவது ஷர்விக்கு வந்து லஞ்ச் பேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டேன். துவையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு டெக்கரேஷனுக்காக ஒன்றே ஒன்று வச்சேன், அதுவும் வீடியோ எடுக்கிறேனே அப்படின்னு. ஸோ ரைஸ் பார்த்தீங்கன்னா புளி சாதம், கொஞ்சம் ஆனியன் பக்கடா அப்பா வாங்கிட்டு வந்தாங்க, அது அப்பளம், துவையல், இதுதான் எங்களுடைய லஞ்ச். நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் வந்து ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. அது மாதிரி தான். நீயே சாப்பிட்டு நீயே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்க இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். ஸோ ரோஷினியோட தட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கும். அது என்ன அப்படின்னா மாம்பழம். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, கருவேப்பிலை வந்து அந்த ஆனியன் சிப்ஸில் இருந்துச்சு, அது எப்பயுமே கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக அப்படி பண்ணேன். பட் வந்து அது கிறிஸ்பியாகவே இல்லை. அதுக்காக தான் அதை 2-3 தடவை கடிச்சு பார்த்துட்டு அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டேன். ஸோ இந்த vlog இதோட அப்படியே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வேறு வீடியோவில் பார்க்கலாம்.